செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிய உலகின் முதல் செய்தித்தாள் பதிப்பை வெளியிட்ட இத்தாலி. அதாவது A I உருவாக்குன ஒரு நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி முதன் முறையாக வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இத்தாலிய செய்தித்தாளான Foglio அப்படின்ற செய்தித்தாள் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக செயற்கை நுண்ணறிவால் தயாரிக்கப்பட்ட ஒரு செய்தித்தாளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. உலகிலேயே A I தயாரித்த பதிப்பை வெளியிடும் முதல் செய்தித்தாளாக Foglio வந்து பார்த்தீங்கன்னா விளங்குது. தினசரி பத்திரிகையில் ஏஐயின் பங்கை ஆராய்வதற்காக சோதனை களமாக தான் இந்த பதிப்பு செயல்படுவதா Foglio ஆசிரியரான செராசா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த பதிப்பில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அப்புறம் ரஷ்ய அதிபர் புடின் பற்றிய கட்டுரைகள் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போது உலகிலேயே A I தயாரித்த ஒரு செய்தித்தாளை வெளியிட்ட நாடு எது அப்படின்னா இத்தாலிய நாடு. என்ன செய்தித்தாள் அது அப்படின்னா Foglio அப்படின்ற செய்தித்தாள்.